இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் நிர்வாகி வீட்டில் NIA raid. 5 மணி நேர சோதனையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல். லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் விநியோகம். சட்டமன்றத்தில் அமைச்சர் MLA காரசார விவாதம். பணி நீக்கப்பட்ட பொதுப்பணி ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. காரைக்காலில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் முன்னாள் நிர்வாகி வீட்டில் NIA அதிகாரிகள் 5 மணி நேரத்திற்கு மேலாக சோதனையில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சுண்ணாம்புக்கார வீதியில் வசித்து வரும் அஸ்ரப் அலி என்பவரது வீட்டில் NIA அதிகாரிகள் காலை 6 மணி முதல் சோதனையில் ஈடுபட்டு 5 மணி நேரத்திற்கு மேலாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது காரைக்கால் மாவட்ட போலீசார் அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் 5 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற NIA அதிகாரிகள் சோதனையில் செல்போன்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை எடுத்துச் சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்ட விவகாரத்தில் CBI விசாரணை நடத்த உறுப்பினர்கள் வலியுறுத்தியதால் அமைச்சருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. புதுச்சேரி சட்டமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் நிகழ்வாக நேற்று பேரவையில் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது உறுப்பினர்களின் விவாதம் நடைபெற்று வருகின்றது. பேரவை தொடங்குவதற்கு முன்பாக கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியான சம்பவத்திற்கு பேரவையில் உறுப்பினர்கள் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, அன்பழகன் ஆகியோருக்கும் பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சிவப்பு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதாகவும், கடந்த 6 மாதங்களாக ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை, கடந்த 3 ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ள ரேஷன் கார்டுகள் குறித்து கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பேசிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், புதுச்சேரி மாநிலத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சிவப்பு நிற ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளதற்கான ஆதாரம் தர தயார், CBI விசாரணைக்கு உத்தரவிட தயாரா என கேள்வி எழுப்பினார்.
இதையே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் வைத்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மறுப்பு தெரிவித்து பேசியதால் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு இருந்தால் ஆய்வு செய்து நீக்கப்படும் என பேரவையில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவித்தார். அதற்கு உங்களது இலாக்கா நேற்றே பறிக்கப்பட்டுள்ளது, இந்த குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் தான் பதிலளிக்க வேண்டும் என உறுப்பினர்கள் வலியுறுத்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடைபெறும் போது உறுப்பினர்கள் பேசலாம் என சபாநாயகர் அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் நள்ளிரவு சாலையில் நடந்து சென்ற ஸ்விக்கி ஊழியர் மீது பின்னால் வந்த ஆட்டோ வேகமாக மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது. புதுச்சேரி சாரம் கொசப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் விஜயகுமார். ஸ்விக்கி ஊழியர், திருமணமாகாத அவர் தனது தாய் தந்தையுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு தனது பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற அவர் அங்கிருந்து பக்கத்தில் உள்ள கடைக்கு காமராஜர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பின்னால் வேகமாக வந்த ஆட்டோ ஒன்று அவர் மீது மோதியதில் அவர் நிலை தடுமாறி சாலையில் விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து கிழக்கு போக்குவரத்து போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விபத்தில் உயிரிழந்த விஜயகுமாரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் மோதிவிட்டு சென்ற ஆட்டோ குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு கடந்த பட்ஜெட்டில் மீண்டும் வேலை வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்த நிலையில் அவர்கள் இதுவரை பணி அமர்த்தப்படாததை கண்டித்து சட்டப்பேரவை முற்றுகையிட வந்தபோது போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றனர். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வவுச்சர் அடிப்படையில் சுமார் 2000 ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்த பணி நியமனம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு புகார்கள் சென்றதை தொடர்ந்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த நிலையில் கடந்த 8 ஆண்டுகளாக அவர்கள் தங்களை மீண்டும் பணியில் சேர்க்க கோரி தொடர் போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் 10,500 ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் அறிவித்தும் மீண்டும் பணி வழங்காததை கண்டித்து பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மிஷன் வீதி வழியாக ஊர்வலமாக சட்டப்பேரவையை முற்றுகையிட வந்தனர். அப்போது அவர்களை ரங்கப்பிள்ளை வீதி சந்திப்பில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே போலீசார் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறுகிறது, எனவே அனைவரும் கலைந்து செல்ல வலியுறுத்தினர். ஆனால் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றனர்.
புதுச்சேரி பேருந்து நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி பேருந்து நிலையத்தை சுற்றி வசிக்கக்கூடிய மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பேருந்துகளை வெளியே செல்ல விடாமல் சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானத்திற்கு கடந்த சில மாதத்திற்கு முன்பு தற்காலிகமாக மாற்றப்பட்டது. அவசர அவசரமாக பேருந்து நிலையம் இடமாற்றம் செய்யப்பட்டதால் போதிய வசதிகள் ஏதும் சரியாக செய்யப்படவில்லை. பேருந்துகள் செல்வதற்கு சரியான சாலை வசதிகளோ அல்லது பயணிகள் காத்திருப்பதற்கு நிழற்குடை மற்றும் உணவு உட்பட எந்தவித அத்தியாவசிய வசதிகளும் சரிவர செய்யப்படவில்லை. இந்த நிலையில் பேருந்து வந்து செல்வதற்கு சாலைகள் அமைக்காமல் மணலை கொண்டு தற்காலிகமாக மண் சாலை மட்டுமே அமைக்கப்பட்டது. இதனால் பேருந்துகள் ஒவ்வொரு முறையும் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லும் போது அதிகப்படியான புழுதிகள் பறக்கின்றன. இதன் காரணமாக பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள பொதுமக்கள் காற்று மாசுபாட்டால் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மூச்சு திணறலுக்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வருவதாகவும், அது மட்டுமின்றி கழிவறைகளில் இருந்து அதிகப்படியான துர்நாற்றம் மற்றும் கழிவுநீர் வெளியேறுவதால் அருகில் உள்ள குடியிருப்புகளில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி தற்காலிக பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள அங்கு நாயக்கர் தோட்டம் மற்றும் ரோடியார்பேட் பகுதியை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகளை வெளியே விடாமல் சிறைபிடித்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பாண்டி கடலூர் செல்லும் சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தது. இதனால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. திடீரென பேருந்து நிலையத்தில் பேருந்துகளை சிறைபிடித்தது மட்டுமின்றி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சாலை மறியலால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் மாணவர்களுக்கு சைக்கிள், ஊனமுற்றோர்களுக்கு 3 சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கும் துவக்க விழா தட்டாஞ்சாவடி சுப்பையா நகர் சேக்கிழார் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமை தாங்கினார். சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலை வகித்து நோக்க உரையாற்றினார். இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு விலையில்லா 3 சக்கர மோட்டார் வாகனங்களும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் மற்றும் மழைக்கோட்டுகளும், 60 வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, சமூக நலத்துறை துணை இயக்குநர் ஆறுமுகம் மற்றும் சமூக நலத்துறை அதிகாரிகள் செய்திருந்தனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அனைத்து திட்டங்களையும் உயர்த்தி வழங்கியது மட்டுமல்லாமல் காலத்தோடு வழங்கி வருவதாகவும், நமது அரசு மக்களுடைய அரசு, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துகின்ற அரசு என்றும், டெல்லிக்கு ஏதாவது கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்லும் போது அங்கு அதிக நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்யும் அரசு புதுச்சேரி அரசுதான் என்று கூறுவார்கள். ஏழை எளிய மக்களுக்கான அரசு இந்த அரசு என பேசினார். இறுதியாக சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி நன்றி உரையாற்றினார்.
நம்முடைய அரசு சிறந்த முறையில் செயல்படுத்தி வருகின்றது. நீங்க பார்க்கலாம், இப்ப இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு காலத்தோடு அந்தந்த நலத்திட்ட உதவிகளை உயர்த்தி வழங்கியது மட்டுமல்ல, காலத்தோடு வழங்கி வருகின்றது. முதியோருடைய உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வனுக்கான மிதிவண்டி, இலவச மிதிவண்டியாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்குரிய 3 சக்கர வாகனங்கள் இதையெல்லாம் இப்பொழுது காலத்தோடு வழங்கி வருவதை நீங்கள் நன்றாக பார்த்தது, நீங்கள் நல்லா அறியலாம். அந்த நம்முடைய அரசு மக்களுடைய அரசு, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துகின்ற அரசு. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நலத்திட்டங்கள் அதிகமாக செய்து கொடுக்கின்ற ஒரு அரசு புதுச்சேரி அரசு. நீங்க டெல்லியில பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஏதாவது கூட்டத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, நலத்திட்டங்களை அதிகமாக செய்கின்ற ஒரு அரசு புதுச்சேரி அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் அத்தனை சிறந்த முறையில் அரசானது செயல்படுத்தி வருகின்றது.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் நாளை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தல் காரணமாக அரசின் செலவினங்களுக்காக புதுச்சேரி சட்டப்பேரவையில் கடந்த மார்ச் மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து 2024-25 ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய பேரவைக் கூட்டம் புதனன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நாளை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 2024-25 ஆண்டிற்கு ரூபாய் 12,700 கோடிக்கு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். பட்ஜெட்டில் துறை வாரியாக ஒதுக்கப்பட நிதிகள், நடைமுறையில் உள்ள திட்டங்களுக்கும் புதிய திட்டங்களுக்காகவும் ஒதுக்கப்பட வேண்டிய நிதிகள் குறித்து இறுதி செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட துறை செயலர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்திற்கு இலாக்கா மாற்றம் செய்த பாஜக அமைச்சர் தாமதமாக வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆதி திராவிடர் அரசு மாணவியர் விடுதியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற சமையல் உதவியாளருக்கு பாராட்டு விழா நடத்திய துறை இயக்குநர் இளங்கோவன் தனது காரிலேயே அவரை வீட்டிற்கு வழி அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கடந்த 25 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த சமையல் உதவியாளர் கஸ்தூரிபாய் பணி நிறைவு பெறும் நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அறிவுறுத்தலின் பேரில் அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா கிருஷ்ணா நகர் அரசு மாணவியர் விடுதி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. விடுதி காப்பாளர் கவிதா தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு கஸ்தூரிபாய் 25 ஆண்டுகால சேவையினை பாராட்டி சால்வை அணிவித்தும் பரிசுகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஆதி திராவிடர் நலத்துறையில் பணியாற்றும் கடைநிலை ஊழியர்களுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி வருவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், எந்த ஒரு வசதிகளும் இல்லாத காலத்தில் விறகு அடுப்பில் சமையல் செய்து 100க்கும் மேற்பட்டோருக்கு உணவு வழங்கியிருப்பது பாராட்டுக்குரியது என்றார். விழாவின் முடிவில் கஸ்தூரிபாய் மற்றும் அவரது குடும்பத்தினரை யாரும் எதிர்பார்க்காத வகையில் இயக்குநர் இளங்கோவன் தனது காரிலேயே வீட்டிற்கு அனுப்பி வைத்தது அங்கிருந்தவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட் சமூக நீதிக்கும் கூட்டாட்சிக்கும் எதிரானது என கூறியும் உழைக்கும் மக்களுக்கு எதிராக தாக்கல் செய்த பட்ஜெட்டை கண்டித்து புதுச்சேரி சட்டமன்றம் அருகே இடதுசாரி கட்சிகளை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மோடி தலைமையிலான மத்திய அரசு சமீபத்தில் தாக்கல் செய்த பட்ஜெட் தனது ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் கட்சிகளின் மாநிலங்களுக்கு தாராளமாக நிதி ஒதுக்கி சமூக நீதிக்கும் கூட்டாட்சிக்கும் எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும், குறிப்பாக கூட்டணி கட்சி ஆளும் புதுச்சேரிக்கும் கூடுதல் நிதி எதையும் வழங்காமல் மோடி அரசு வஞ்சித்துள்ளதாகவும், மாநில அரசின் கடன் தள்ளுபடி, நிதிக்குழுவில் புதுச்சேரிக்கு இடமளித்தல், கூடுதல் சிறப்பு கூறி நிதி வழங்குதல் என எதுவும் அறிவிக்கப்படாமல் புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சிக்கும் வகையில் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டை கண்டித்து புதுச்சேரியில் உள்ள அனைத்து இடதுசாரி கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி சட்டமன்றம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவியாக ரூபாய் 25,000 அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கேரள முதல்வரின் நிவாரண நிதிக்கு வழங்கினார். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடரான நிலச்சரிவில் சிக்கி 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் உறவினர்கள் வீடுகளை இழந்து நிர்கதியாக நிற்கின்றனர். புதுச்சேரி மாநிலத்தின் மாஹே பிராந்தியம் கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தின் அருகில் உள்ளது. கேரள மாநிலத்தின் பெருந்துயரில் புதுச்சேரி மாநிலமும் பங்கேற்று இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். புதுச்சேரி அரசு சார்பில் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திற்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்திய புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் கேரள மாநில பெருந்துயரில் பங்கேற்கும் விதமாக அம்மாநில அரசின் பேரிடர் முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக ரூபாய் 25,000 வழங்கியுள்ளார். இதேபோல புதுச்சேரி மக்கள், வியாபாரிகள், சமூக அமைப்பினர், அரசு ஊழியர்கள், அரசியல் கட்சியினர், அரசியல்வாதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் என அனைத்து தரப்பு புதுச்சேரி மக்களும் கேரள மாநில மக்களின் துயரத்தில் பங்கேற்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2024ஆம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2024ஆம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளான பரதநாட்டியம், பாட்டுப் போட்டி, பேச்சுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு இசை நாற்காலி போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற முதல் 3 ஆசிரியர் பெருமக்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் சேவியர் ஆண்டனி, பள்ளி தலைமை ஆசிரியர் மங்களம் ஆகியோர் தலைமை தாங்கினர். வேதியியல் விரிவுரையாளர் சாந்தி வரவேற்புரை வழங்கினார். திருவண்டார்கோவில் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி வாழ்த்துரை வழங்கினார். புதுவை விளையாட்டுத்துறையின் துணை இயக்குநர் வைத்தியநாதன் ஏற்புரை வழங்கினார். மேலும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளான கபடி, கொக்கோ, வாலிபால், த்ரோபால் போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது. நிறைவாக பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயந்தி நன்றியுரை ஆற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சரிவிகித உணவுப் பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் யூத் அண்ட் ஈகோ கிளப் மூலம் சிஷா சபத் நிகழ்ச்சியின் ஒரு பிரிவாக நியூட்ரிஷன் நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சரிவிகித உணவுப் பொருட்கள் கண்காட்சி மாணவ மாணவியர் மூலம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை பள்ளி பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி வரவேற்றார். கண்காட்சியை யூத் அண்ட் ஈகோ கிளப் பொறுப்பாசிரியர் தாவரவியல் விரிவுரையாளர் மணிகண்டன் மற்றும் யூத் அண்ட் ஈகோ கிளப் துணை பொறுப்பாசிரியர் உதயகுமார் மற்றும் தமிழ் ஆசிரியர் கலைவாணி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவ மாணவியர் மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, விட்டமின்கள், மினரல்கள் பற்றிய தனித்தனி உணவுப் பொருட்களை கொண்டு கண்காட்சியை அமைத்து விரிவாக சத்து பொருட்கள் அடங்கிய உணவுப் பொருட்கள் பற்றியும் அவற்றின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள் பற்றியும் விரிவாக விளக்கினர். நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்கள் பார்வையிட உடற்கல்வி ஆசிரியர் ரகு ஒழுங்குபடுத்தி பார்வையிட ஏற்பாடு செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை ஒருங்கிணைந்து உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணமாக மாணவ மாணவிகளின் நடைபாதை பேரணி நடைபெற்றது. காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை ஒருங்கிணைந்து உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணமாக பிம்ஸ் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகளின் நடைபாதை பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் பிம்ஸ் மருத்துவமனை செவிலிய மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகளை ஏந்தியபடி பொதுமக்களிடையே தாய்ப்பால் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முக்கிய வீதிகள் வழியே கோஷமிட்டபடி சென்றனர்.
இதனைத் தொடர்ந்து தாய்ப்பாலின் விழிப்புணர்வு குறித்த நாடகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிம்ஸ் செவிலியர் கல்லூரி முதல்வர் அண்ணல் ஏஞ்சலின், துணை முதல்வர் ஜெயசங்கரி தலைமை தாங்கினர். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன் மற்றும் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, விருத்தாம்பாள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மருத்துவர்கள் ரோஸ், அனுசியா, லீனா மற்றும் ஆஷா ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கிராமப்புற செவிலியர்கள் ஜெயசெல்வி மற்றும் லதா நன்றியுரை கூறினார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் நிர்வாகி வீட்டில் NIA raid. 5 மணி நேர சோதனையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல். லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் விநியோகம். சட்டமன்றத்தில் அமைச்சர் MLA காரசார விவாதம். பணி நீக்கப்பட்ட பொதுப்பணி ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.